Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜய் தேவி சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வாழைத்தண்டு ஜூஸை வந்து நம்ம குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் இதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜய் தேவி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோவும் உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாழைத்தண்டு சாறில் நார்ச்சத்து இருப்பதால் குடலை சுத்தம் செய்வதற்கு உதவுகிறது. இந்த வாழைத்தண்டு ஜூஸில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து இருக்கனால நம்மளோட குடலை வந்து சுத்தம் செய்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இந்த வாழைத்தண்டு ஜூஸை எடுத்து அதனை வடிகட்டாமல் குடித்தால் நார்ச்சத்து அதிகமாகவே கிடைக்கும். இந்த வாழைத்தண்டு ஜூஸை வந்து நம்ம வடிகட்டாமல் அப்படியே குடித்தோம்னா நமக்கு நார்ச்சத்து வந்து ரொம்பவுமே அதிகமாக கிடைக்கிது. ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. இரும்புச்சத்து மற்றும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. இரும்புச்சத்தும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறதுக்கு இந்த வாழைத்தண்டு ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வாரத்துக்கு 3 முறை குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. இந்த ஜூஸை வந்து நம்ம வாரத்துக்கு 3 முறை குடிச்சிட்டு வந்தோம்னா, அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 3 முறை குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நமது உடலை குளிர்ச்சியாகவும் உடலை சுத்தம் செய்யவும் பானமாகவும் இருக்கிறது. இதை குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு குளிர்ச்சியாகவும் நம்ம உடலை வந்து சுத்தம் செய்கிற ஒரு பானமாக வந்து இருக்குது. சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்தாக உள்ளது. சர்க்கரை நோய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த மருந்தாக தான் இந்த வாழைத்தண்டு ஜூஸ் வந்து இருக்குது. சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்க உதவுகிறது. இந்த சிறுநீரக கற்கள் வருவதை வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இந்த ஜூஸை குடிக்கிறனால நம்மளோட உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை குறைக்க உதவுகிறது. நம்ம உடலில் இருக்க நிறைய கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நெஞ்செரிச்சல் அதிகமாக இருந்தால் காலையில் வெறும் வயிற்றில் இந்த ஜூஸை குடித்தால் தீர்வு கிடைக்கும். நம்மளுக்கு நெஞ்செரிச்சல் அதிகமாக இருந்துச்சுன்னா காலையில் வெறும் வயிற்றில் பார்த்திங்கன்னா இந்த வாழைத்தண்டு ஜூஸை குடிச்சிட்டு வந்தோம்னா நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. இது குடிக்கிறதுனால நம்மளோட உடல் சூட்டை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. சிறுநீரக பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. நம்மளோட சிறுநீரக பிரச்சனையை பார்த்திங்கன்னா சரி செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கொழுப்பை குறைக்க உதவுகிறது. நம்ம உடம்புல இருக்க கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது.
மலச்சிக்கலை சரி செய்ய உதவுகிறது. நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை கூட சரி செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் உதவுகிறது. நீரிழிவுக்கு நோயாளிகளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வாழைத்தண்டு சாறு பருகும்போது அதில் சிறிதளவு ஏலக்காய் சேர்த்து குடித்தால் சிறுநீரக கற்கள் வெளியேறும். இந்த வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கும்போது அது நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து குடித்தோம்னா நமக்கு சிறுநீரக கற்கள் வந்து வெளியேறுவதற்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடலுக்கு பல நன்மைகளை அள்ளித்தருகிறது. இந்த வாழைத்தண்டு ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு உடலுக்கு வந்து நிறைய நன்மைகளை வந்து தருது. வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக உள்ளது. நமக்கு வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமைகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நீர் எரிச்சல், நீரில் ரத்தம் கலந்து போவதை குணப்படுத்த உதவுகிறது. பார்த்திங்கன்னா நீர் எரிச்சல், நீரில் வந்து ரத்தம் கலந்து போகிறதெல்லாம் குணப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வயிற்றில் நீர்க்கட்டி இருந்தால் வெறும் வயிற்றில் வாழைத்தண்டு சாறு குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். நம்மளோட வயிற்றுல வந்து நீர் கட்டி இருந்துச்சுன்னா இந்த வாழைத்தண்டு ஜூஸை பார்த்திங்கன்னா நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால அதை போக்குறதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கணும் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இந்த வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன மருத்துவ குணங்கள் கிடைக்குது, என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து அதை டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்கலாம். இன்னையிலேருந்து இந்த ஜூஸை வந்து எடுத்துகிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் வந்து நான் உடனே பார்க்குறேன். Thank you.